ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை சஷ்டியில் உனக்கு இந்த 2 விஷயம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உனக்கான நல்ல நேரங்கள் வெகு தொலைவில் இல்லை. அது நிச்சயமாக உன்னை வந்து தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனது பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உன் இல்லத்திலும் உன் மனதிலும் அமர்ந்து கொண்டிருப்பது ஏன் உனக்கு தெரியவில்லையா? என்னை மனதில் நினைத்தாலே போதும், என்னை பூஜித்தால்தான் உன்னை நினைப்பேனா? நிச்சயமாக இல்லவே இல்லை. சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு உன் வாழ்வில் பல வேதனைகளையும் மனக்கசப்புகளையும் உறவுகளுடன் பூசல்களையும் ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, இந்த வாழ்க்கையே போதும் என்று புலம்பி தவித்தாய். அவற்றையெல்லாம் மறந்து விட்டாயா? இந்த முருகப்பெருமான் அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். கலங்காதே. இனி நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. இந்த முருகப்பெருமானின் வாக்கு சத்திய வாக்கு. உறவுகள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பர். கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையையும் எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. துன்பமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கிய பிறகுதான் தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் யாருக்குத்தான் கவலை இல்லை? ஆனால் அதை மனதில் உட்கார வைக்கக்கூடாது. அதைத்தான் உன்னிடம் நான் பலமுறை எச்சரிக்கை செய்கிறேன். நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் நிச்சயமான உயரத்திற்கு உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரிடமும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழாதே. ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். ஆகவே எதையும் ஆழமாகவும் யோசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாகவும் யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, பகிர்ந்து கொள்ளாதே, அவமானப்படுவாய். ஆகவே மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க வேண்டுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். ஆனால் இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கிருந்தால் நிச்சயமாக உன் விதியை நான் மாற்றி அழகான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன்.
நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்துமே நல்லதாகவே இருக்கும். ஆகவே உன் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய். திருப்தியுடன் செய்ய பழகு. அதுவே உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். நான் சொல்வது புரிகிறதா? கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உன் வேண்டுதல் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே முருகப்பெருமானே. ஆனால் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நடக்கும் என்று சொல்கிறீர்களே தவிர காரியத்தில் எதுவும் எனக்கு நடக்கவில்லையே. ஏன் இவ்வளவு தாமதம்? எப்போதுதான் நிறைவேறும் என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே எதிர்காலத்தில் நீ அழுது கொண்டே இருக்கக்கூடாது என்று அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் கவனமாக பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். நிறை குறைகளை பரிசீலித்து குறைகளை நான் உனக்கு தருவது நிரந்தரமாக, நிறை குறைகளை பரிசீலித்து குறைகளை நிறைகளையாக்கி அதற்கேற்றாற்போல் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு தருவது நிரந்தரமாக இருக்கணும் என்று எல்லாவற்றையும் கவனமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். விரைவில், அதிவிரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதேபோல்தான் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று பயப்படுகிறாய். நம்மை இதே நிலையில் இந்த முருகப்பெருமான் வைத்து விடுவாரோ என்று பயம் வந்துவிட்டது. இது உன் முகத்தை பார்க்கும்போதே தெரிகிறது. நீ படும் துயரத்தை நான் அறிய மாட்டேனா? அப்போ ஏன் தீர்வுகளை இன்னும் தரவில்லை என்றுதானே கேட்கிறாய். தீர்வுகளை உருவாக்கத்தான் உன்னிடம் வந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் உனக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேனா? இதோ ஒரே ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சற்று யோசனை செய். நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானதாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியதை நிச்சயம் நான் நிறைவேற்றவும் செய்வேன். இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்தும் பலிக்கத்தான் போகிறது. அதற்கான கால நேரம் வரும் வரை நீ சற்று பொறுமையாக காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் உன் கண்ணீரும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் நிச்சயமாக வீணாகாது.
கண்டிப்பாக அனைத்தும் என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக நிகழும். இதில் எந்த ஒரு பயமும் தேவையே வேண்டாவே வேண்டாம். மிக விரைவில் இதோ அந்த காலம் உனக்கு நெருங்கிவிட்டது. உனக்கான பிரச்சனைகளை குறித்து பயப்பட வேண்டாம். ஆனாலும் நீ மன உளைச்சலுக்கு ஆளாகிக் கொண்டிருக்கிறாய். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். என்ன செய்யப் போகிறோம் என்று இப்போது கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கான மாறுதல்கள் நிச்சயமாக விரைவில் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். இதோ அந்த கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை நான் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன் வழித்துணை நான் தானே. என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? கரம் குவித்து முருகா என்றால் நிச்சயமாக ஓடோடி வந்து உனக்காக உதவி புரிய நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நாளை சஷ்டியில் உனக்கு இந்த மாதிரியான ஒரு 2 விஷயங்கள் நீ நடக்கப் போகிறது. நீ கேட்டால் ஆனந்த கண்ணீர் விடுவாய். அது உனக்கான நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கான பண கஷ்டங்கள், நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே போதும் அல்லவா வாழ்க்கையில்? நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் முக்கியமாக தேவை. அது இல்லாமல் இருந்தாலே உனக்கு சிந்தனைகளும் உனக்கு நல்ல ஒரு நிகழ்வுகளும் எல்லாம் சரியாக நடக்கும். இரண்டாவது பணப்பிரச்சனை. பணப்பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உன் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் சீக்கிரமாகவே நிறைவேற்றி தந்து விடுவேன். எல்லாவற்றையும் உன் பண கஷ்டமெல்லாம் தீரப்போகிறது, கவலைப்படாதே. இவையெல்லாம் நடந்த பிறகு நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். அந்த நேரத்தில் முருகா முருகா என்று என்னை அழைத்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம், உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.